இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. மல்லி புதினா சாதம் செஞ்சுருக்கோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்ட செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு நம்ம சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு நம்ம உளிச்சு சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை இதோட வந்து நம்ம மல்லி புதினா இலையை வந்து நம்ம வந்து நல்லா ரெண்டு கைப்பிடி நம்ம இதில் நல்லா கழுவிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிறது வந்து நல்லா ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம செய்கிறோம். அதை நம்ம சாதம் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிறப்ப வந்து நம்ம வந்து இதில் க மிக்ஸ் பண்ணுறப்ப தேவைப்படுற அளவு சாதத்தை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எக்ஸாம் அப்போ நேரமே எழுந்திரிச்சி தோட்டம் போய்.
நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும்.
பிரியாணின்னு சொல்லி.
இது வந்து பசங்க வந்து எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. வெங்காயம் பிடிக்காது, தக்காளி பிடிக்காது, இந்த மாதிரி எதுவுமே வேஸ்ட் பண்ணுறதுல எல்லாமே அரைச்சறதுனால நம்மளுக்கு வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயம் எதையும் வேஸ்ட்டாக எடுத்து வைக்க மாட்டாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நல்லா க்ளீனாக மிக்ஸ் பண்ணி இதில் கழுவிட்டு நம்ம சேர்த்துட்டு இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கணும். நம்ம வந்து வதங்குற டைம்லேயே வந்து நம்ம வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கோம். இன்னும் காரம் தேவைன்னா கொஞ்சமாக தனி மிளகா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இதே போதுமானது. கொஞ்சம் கரம் மசாலா தூள் வந்து சும்மா ஒரு கால் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும். நம்ம தாளிக்கிறதுல எதுவுமே சேர்க்காதனால கரம் மசாலா தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் இல்லை அப்படின்னா கறி மிளகாத்தூள் ஏதாவது இருந்தால் அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு நம்ம இதில் தூளுப்பு தான் சேர்க்கணும். கல்லுப்பு கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால கொஞ்சம் தூளுப்பு நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு வந்து இந்த மசாலா ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியானது. நம்ம சாதம் வச்சுட்டோம் டக்குன்னு நம்ம வந்து இதை செஞ்சிடலாம். அதே சமயம் பசங்களுக்கு இது நல்லா டேஸ்ட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே சைடில் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு காய் வதக்கலாம். நான் வந்து இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணுறது போட்டிருக்கேன். நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெண்டைக்காய் அப்படியே போட்டு நல்லா வ வதக்கிக்கலாம். நம்ம பத்தே நிமிஷத்தில் சாதம் மட்டும் வச்சுட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டு நல்லா ஆரோக்கியமானதாகவும் சமையலாகவும் இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் பண்ணிக்கோங்க.
இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வந்து அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு நம்ம லாஸ்ட்டாக பாதி வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் வறுவல் நம்ம ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கடைசியாக நம்ம வந்து இறக்குறப்ப வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா வெண்டைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாதம் வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் எடுத்து போட்டு நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேனல்லே வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டானதாக நிறைய போட்டிருக்கோம். விருப்பப்பட்டால் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நல்லா வந்து சாதம் வந்து எல்லாம் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண வேண்டியதான். நம்ம இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த புதினா பேஸ்ட்டில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். Thank you.